மாதிரி டென்மார்க் இந்த நாடுகள்லாம் சாலையில் நீங்கள் பயணித்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்களில் மாடுகள் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் அழகாக பார்க்க முடியும். இந்த இதில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிறதில்ல. அதில் எருமாட்டுக்கறியில் கேரளா, ஆந்திரா, நேற்று வந்து தெலுங்கானா, பீகார், பஞ்சாப், எல்லா உத்தரப்பிரதேச 50,000 கோடி தான். ஆனால் அதில் காட்டுற முக்கியத்துவத்தை இந்த பால் பொருளாதாரத்தில் அவங்க காட்டுறதில்லை.
சார், இப்போ இந்த மாநாடு என்ன டிமாண்ட் சார் வைக்க முடியும் கவர்மெண்ட் கிட்ட நீங்கள் இப்போ?
அது சொல்லுவாங்க, மேய்ச்சல் நிலம் வந்து அதுக்கென்று மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கணும். மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருக்குது. அந்த மேய்ச்சல் நில புறம்போக்குகளை அதை இந்த புறம்போக்குகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது. அதை மீட்கணும். மலையடிவாரங்கள் நீங்கள் முதல் முதலாக நாங்கள் எங்கே மாடு வளர்க்க தொடங்கினோம், ஆடு மாடு. என்னை அதே காட்டுக்குள்ளே நுழையாதுன்னு தடை போட்டால் அப்படி இந்த இப்போ தான் நாளையில் ஏறி மேய்க்கிறோமா, மலங்காடுகளுக்குள்ளே மேய்க்கிறோமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் மேய்ச்சி வாரோம். திடீர்னு தடை சட்டம் போட்டு 2021 தான் இவ்வளோ கடுமையான தடை சட்டம் வருது. அந்த மலை மேலே ஏற்றியே மேய்க்கக்கூடாதுன்னு தடை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது புலிகள் காப்பகம்ங்கிறாங்க.
அது தனிநபர் தொடர்ந்த வழக்கில்
தீரன் திருமுருகன் வந்து இப்போ எங்கள் கட்சியில் தான் இருக்காப்புல. அவர் தொடர்ந்த வழக்கில் நம்ம எழுப்புற கேள்வி என்னென்னா, இப்போ நாங்கள் இத்தனை கேள்விகளை இப்போ வைக்க போகிறேன். இதில் ஏதாவது ஒரு கேள்வியை அரசு தரப்பு வழக்கிடை வந்திருக்குமா? என் கேள்விக்கு பதில் இருக்கா? அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு நேரத்திலேயே ஆதியில் காடுகளில் மலைகள்ல இருந்து இடம்பெயர்ந்து வந்து காடு, அந்த இடம் மலையடிவாரத்தில் காடும் காடு சார்ந்த இடம் தானே. அந்த இடத்துல அங்கேயே வாழ்ந்த என்னை உள்ள நுழையாதுன்னு நீங்க சொன்னா எப்படி? எப்படி நீங்க வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த விலங்கை நான் வேட்டையாடி உண்டதை வளர்த்து உண்ணலாம்னு முடிவெடுத்து ஆடு மாடுகளை வளர்த்தேன். அங்கே இருந்து காடு நாடு உங்களுதுன்னா காடு என்னதுல்ல, அதை தானே மாடு ஆடுன்னு கேட்கும். நீ எப்படி நீ சொல்ற? நீ உழைச்சி உன் நாட்டுக்கு வரி கட்டுற, உழைச்சி நீ வரி கட்டுற. நான் உயிரை கொடுத்து என் உடலை கறியாய் கட்டுறேன். என் உடலை 30,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். இந்த 24ல மட்டும் 30,000 கோடி இந்த பீஃப் எக்ஸ்போர்ட்ல வருது.
Right sir.
சொல்லுங்க, நான் என் ரத்தத்தை பாலா முறிச்சு உங்களுக்கு தர்றேன். இந்தியாவுக்குள்ள 13.5 லட்சம் கோடி வருமானம். அப்புறம் நீங்க எங்களை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க பால் இல்லாம தயிர், மோர், வெண்ணெய் அதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறதானே இப்போ கேள்வி. அதுக்கு தான் மாநாடு.
Okay.
அவங்க எனக்கு பேச வருது பேச.
திருப்பரங்குன்றம் கோயிலில் தமிழ் குடமுழுக்கு இது பண்ணுறதுக்காண்டி அர்ச்சகர்கள் தள்ளி விட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ போகுது.
அர்ச்சகர்களை
அந்த சத்தியபாமான்னு சொல்லிட்டு கரூர் சித்தர் வழிபாடு இதில் வந்து பண்ணவங்க தமிழில் அர்ச்சனை இது பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம், நம்ம அம்மா தள்ளி விட்டாங்களா?
தள்ளி விட்டாங்க.
அது விடத்தானே செய்வாங்க. நீ மறுபடியும் அதுக்கு ஒரு சண்டை போடணும். நாங்கள் இதெல்லாம் உலகத்தில் பாருங்கள், இவ்வளவு இத்தனை நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இவ்வளவு தீண்டாமை ஒளி பேசுகிறீங்க, சகோதரத்துவம் பேசுகிறீங்க, சமூக நீதி பேசுகிறீங்க. ஒரு கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை அண்ணனை நீங்கள் கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரையும் ஏற்றுறீங்க, அவரை ஏற்ற மாட்டேங்கிறீங்க. கேட்டால் நீங்கள் இது சமூக நீதி காத்தம்மன், சகோதரத்துவம் காத்தம்மன்ங்கிறீங்க. நாங்கள் முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி எல்லாம் பேசுகிறீங்க. இது இந்த தீண்டாமை இந்த
Okay sir, thank you sir.
அப்படியே கொஞ்சம்.